ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பள்ளி மாணவர்களுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு அவர்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுவது வழக்கம். அந்த முறையில் பார்த்தீங்கன்னா இந்த வரவிருக்கும் அரையாண்டு தேர்வு எப்போது தொடங்குகிறது, அதுக்கு எத்தனை நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டிற்கான காலாண்டு தேர்வானது செப்டம்பர் மாதத்தில் நடத்தி முடிக்கப்பட்டு அதற்கு ஒம்பது நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டது. இதில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, காந்தி ஜெயந்தி போன்ற விடுமுறைகளும் அடங்கும். தற்போது வரவிருக்கும் அரையாண்டு தேர்வானது டிசம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. டிசம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடக்க இருக்கிறது. விடுமுறையானது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி ஜனவரி நாலாம் தேதி வரை பனிரெண்டு நாட்கள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இதில் கிறிஸ்மஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு ஆகிய விடுமுறைகளும் அடங்கும். அரையாண்டு தேர்வு விடுமுறையை விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.